தோசை சாப்பிட்றீங்களா? நான் பிச்சுக்கிறேன், நீங்களே பிச்சு பிச்சு சாப்பிடுங்க. சரிங்களா? சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க. ஏம்மா? சரி நான் பிச்சு பிச்சு தருவா? ஆ இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கம்மா. என்னம்மா ஓம்புடி தான் வேணுமா? ஆ சொல்லுங்க, ஓம்புடி தான் வேணுமா உங்களுக்கு? ரொம்ப அடம் பிடிக்கிறீங்கம்மா. வாங்க வரையலா? வாங்க ஓம்புடி சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்கம்மா வாங்க. 1 2 3. யாரும் வரல. வாங்க நீங்க வாங்க வாங்க வாங்க. ஆ சூப்பர், சாப்பிடுங்க சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்கோ, சாப்பிடுங்க. இன்னுமா?